ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இன்றைய நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல அப்பன் முருகனின் அருள் எல்லோருக்கும் கிடைக்கப் பெறுக. நாம் வாழும் வாழ்க்கையில் கடைசி வரை யாரும் வரமாட்டார்கள். ஏதாவது ஒரு கட்டத்தில் நம்மை விட்டு விலகி விடுவார்கள். இது உலக இயல்பு. அதனால் நமக்கு துணை நாமே. நம் முடிவே நம்முடன் வரும். மற்றவையெல்லாம் ஒரு மாயை. இதை உணர்ந்தால் இங்கு ஏதும் சாத்தியமே. உனக்காக எதுவும் செய்வேன் என்று சொல்வார்கள். அது காலத்தின் கால நீராகும். இறைவனைத் தவிர இந்த வார்த்தைக்கு இங்கு யாரும் சொந்தமில்லை. அவன் ஒருவனே நாம் கேட்காததையெல்லாம் செய்வான், எந்த ஒரு பிரதி பலனும் இல்லாமல். ஏனென்றால் நம்மை படைத்தவனுக்கு மட்டும்தான் தெரியும் நமது மனதை பற்றி. முருகன் அருளால் சகலமும் பெற்று வளமுடன் நலமுடன் வாழ எல்லாம் வல்ல முருகனின் அருள் கிடைக்கப் பெறுக. ஓ முருகா சரணம். முருகனி மக ரவிமுருகன்.